கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு முன்னர் இசாரா செவ்வந்தி செய்த நெகிழ்ச்சி சம்பவம். கொலை செய்ய வந்திருப்பது தெரியாமல் உதவி கேட்ட வயது முதிர்ந்த தாய் செய்த செயல். சிரித்தபடி வந்திறங்கிய செவ்வந்தி, பின்னிருந்து ஆட்டி வைக்கும் முக்கிய சூத்திரதாரிகள், பாரிய உயிர் ஆபத்தில் உயர் அதிகாரிகள். துப்பாக்கியுடன் புதையல் கிடங்குக்குள் இறங்கிய போலீசார். தமிழர் பகுதியில் வைரலான சம்பவம். வெளியானது முழு விவரம். சஞ்சீவவை கொலை செய்த விதம், செவ்வந்தியின் அதிர்ச்சி அளிக்கும் வாக்குமூலங்கள், வெளியான கொலை நடந்த நிமிடங்களின் விவரம். இசாரா செவ்வந்தி யாழ்ப்பாணத்திலும் பதுங்கியிருந்தார். விசாரணையில் தகவல். யாழில் கடும் தேடுதல் வேட்டையில் அதிரடிப்படையினர். முன்னாள் ஜனாதிபதி எந்நேரமும் கைதாகலாம், உண்மைகளை போட்டுடைக்கும் சரத் பொன்சேகா. இஷாராவை விட ஆபத்தான JK பாய், நேபாள கைதுக்கு உதவிய இந்திய புலனாய்வு. சிங்கம் சூர்யாவாக மாறிய போலீஸ் அதிகாரி ஒலுகல, முடிவுக்கு வரும் பாதாள உலக கும்பல் விவகாரங்கள். செவ்வந்தியை கைது செய்ய ஒரு வருடம், அரசாங்கத்தை விமர்சித்த நாமல் ராஜபக்ஷ. நீதிமன்றத்தில் கைமாறிய துப்பாக்கி, செவ்வந்தியின் அதிர்ச்சி அளிக்கும் வாக்குமூலம். சுட்டுவிட்டேன் என கூறி சத்தமிட்டு வெளியேறிய துப்பாக்கிதாரிகள். யாழில் பிரபல கால்பந்தாட்ட வீரரின் இறுதிச் சடங்கில் குவிந்த ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், பெரும் சோகத்தை ஏற்படுத்திய சம்பவம். சருமத்தை வெண்மையாக்கும் கிரீம் பயன்படுத்துவோருக்கு ஆபத்து, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இளம் பெண்களுக்கு அவசர செய்தி. பேருந்துகளில் டிக்கெட் பெறாத பயணிகளுக்கும் இனி சிக்கல், இன்று முதல் அபராதம். கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் பிரதான சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி தற்பொழுது கொழும்பு குற்ற விசாரணை பிரிவில் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். இந்த நிலையில் அவர் விசாரணையின் பொழுது கூறிய விடயங்கள் தற்பொழுது வெளியாகி வருகின்றன. அதன் அடிப்படையில் கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு உதவி செய்ய சட்டத்தரணி போன்று சட்ட புத்தகத்துடன் நான் அன்று நீதிமன்றம் சென்றேன். அப்போது அங்கே ஒரு ஏழை பெண் என்னிடம் வந்து அவருக்கு சட்ட உதவி தர முடியுமா என்று கேட்டார். என்னை அவர் சட்டத்தரணியாக நினைத்து விட்டார். கணவனால் துன்புறுத்தல் என்று அவர் வழக்கொன்றுக்காக வந்திருந்தார். சட்டத்தரணிக்கு வழங்க எப்படியோ 1000 ரூபாவை சேகரித்து வந்துள்ளதாக அவர் என்னிடம் கூறினார். அதை நான் கேட்டு மிகவும் கவலையடைந்தேன். சட்டத்தரணிகள் ஓய்வு அறையில் நான் இருந்தேன். எனவே அங்கிருந்த இன்னுமொரு பெண் சட்டத்தரணியை காட்டி அவரிடம் செல்லுமாறு அந்த பெண்ணிடம் சொன்னேன். அப்படியாக அன்று சென்ற அந்த பெண் நான் காட்டிய சட்டத்தரணி 2000 ரூபாவை தருமாறு கூறுவதாக என்னிடம் வந்து கூறினார். எனது மனம் மேலும் நெகிழ்ந்தது. எனவே அந்த ஏழை பெண்மணியை வெளியில் அழைத்து வந்து அவர் கையில் 5000 ரூபாய் நோட்டை வழங்கினேன். இது துப்பாக்கிச்சூடு நடக்கும் முதல் இடம்பெற்றது என இஷாரா செவ்வந்தி தெரிவித்துள்ளார்.
கனேமுல்ல சஞ்சீவ படுகொலையில் முக்கிய குற்றவாளியாக கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தி நேற்று இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார். இந்த நிலையில் இரவில் இருந்து சமூக வலைதளங்கள் உட்பட செய்தித்தளங்கள் மற்றும் ஊடகங்கள் என அவர் சிரித்தபடி நாட்டில் வந்திறங்கிய புகைப்படம் தொடர்ச்சியாக வைரலாகி வருகிறது. இந்த விவகாரம் ஆரம்பத்தில் இருந்து பலதரப்பட்ட அதிர்வலைகளை கிளப்பியிருந்த நிலையில் தற்போது பெரும் சர்ச்சைக்கு உள்ளாகியுள்ளது. காரணம், வெளிநாடுகளில் யாரும் பெரிய குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டால் பெரும்பாலும் அவர்கள் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட பின்னரே கைது குறித்து முழு பின்னணி வெளியில் அறிவிக்கப்படும். இருப்பினும் இந்த விடயத்தில் இஷாரா செவ்வந்தி கைது தொடர்பில் முன்னதாகவே பலதரப்பட்ட விடயங்கள் வெளியாகியிருந்தன. குறித்த தகவல்கள் பிரபல அரசியல்வாதியொருவரால் ஊடகங்களுக்கு கசிந்துள்ளதாக தெரிவிக்கப்படும் நிலையில் இது தொடர்பாக விசாரணைகளை முன்னெடுக்கும் குற்றவியல் அதிகாரிகளுக்கு பெரும் நெருக்கடி ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இதன் பின்பும் பலதரப்பட்ட தகவல் காவல்துறை உயர் அதிகாரிகளால் கசியலாம் என்ற அடிப்படையில் சந்தேகங்கள் எழுந்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இஷாரா செவ்வந்தி மற்றும் 5 சந்தேக நபர்களை 72 மணி நேரம் காவலில் எடுத்து விசாரிக்க போலீசாருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. புதையல் தோண்டிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 நபர்களிடம் அம்பாறை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் ஊழல் தடுப்பு பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. அம்பாறை மாவட்டம் இங்கினியாகல போலீஸ் பிரிவில் உள்ள கொக்கரகரா கிராமத்தில் புதையல் தோண்டிக் கொண்டிருப்பதாக அம்பாறை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் ஊழல் தடுப்பு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் சோதனை நடத்தப்பட்டது. இதன்பொழுது புதையல் தோண்டிக் கொண்டிருந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேரை கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கைது செய்த போலீசார் புதையல் தோண்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட உபகரணங்களையும் பறிமுதல் செய்தனர். தண்ணீர் மோட்டார், மின்சாரம் சேகரிக்க பயன்படுத்தப்படும் கம்பி, ஒரு டோர்ச் லைட், சங்கிலிகள் மற்றும் பல பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த தோண்டும் பணி பல நாட்களாக நடைபெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேரும் சட்ட நடவடிக்கைக்காக இங்கினியாகல போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கிழக்கு பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி வருண ஜெயசுந்தரவின் உத்தரவின் பேரில் அம்பாறை பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் சுஜித் வேதமுலவின் உத்தரவின் பேரில் அம்பாறை மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர் பிரதீப் குமாரவின் மேற்பார்வையில் உதவி போலீஸ் அத்தியட்சகர் சம்பத் விக்ரமரத்ன மற்றும் பிரிவு சிறப்பு குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பாளர் பிரதான போலீஸ் பரிசோதகர் சந்திரட்க சதாரசிங்க ஆகியோரின் மேற்பார்வையின் கீழ் ஊழல் தடுப்பு பிரிவின் பொறுப்பாளர் உப போலீஸ் பரிசோதகர் பிரியங்கர தலைமையிலான குழுவினர் இந்த சோதனைகளை மேற்கொண்டுள்ளனர். செவ்வந்தி வழங்கிய வாக்குமூலத்தில் துப்பாக்கிதாரியான கமாண்டோ சலிந்து துப்பாக்கியை இடுப்பில் செருகிக் கொண்டு செவ்வந்தியுடன் நீதிமன்றத்துக்குள் சென்று சட்டத்தரணிகள் அமரும் இருக்கையில் அமர்ந்துள்ளார். நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ குற்றவாளி கூண்டில் ஏறிய போது கமாண்டோ சலிந்து துப்பாக்கி எடுத்து சஞ்சீவவை நோக்கி பிரயோகித்துள்ளார்.
பின்னர் அவர்கள் இருவரும் சஞ்சீவ மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது என்று சத்தமிட்டவாறு வெளியில் ஓடிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கணேமுல்ல சஞ்சீவ படுகொலையில் தலைமறைவான காலகட்டத்தில் சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி யாழ்ப்பாணத்தில் பதுங்கியிருந்தார் என்ற தகவல் தற்போது தெரிய வந்துள்ளது. நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நேற்று இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட இசாரா செவ்வந்தியிடமும் அவருடன் கைது செய்யப்பட்ட குழுவிடமும் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மெத்தனிய மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய பகுதிகளில் அவர் தலைமறைவாகியிருந்ததாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் இந்தியாவுக்கு தப்பிச் சென்று அங்கு 3 வாரங்கள் தங்கியிருந்த பின்னர் அவர் நேபாளத்துக்கு சென்றுள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த JK பாய் என்பவரை செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்துள்ளதாக தெரிய வருகிறது. செவ்வந்தியுடன் கைதான அவர் பாதாள உலக குழுவின் தலைவர் கெகல்பத்ர பத்மியின் சகா என்று தெரிய வருகிறது. சம்பவத்தை அடுத்து செவ்வந்தியுடன் இணைந்து அவரும் வெளிநாட்டுக்கு தப்பியோடிய நிலையில் அவரூடாக செவ்வந்திக்குரிய பணம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. ஈஸ்டர் தாக்குதல் சதிகள் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய எந்நேரமும் கைது செய்யப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் இறுதியுத்த காலப்பகுதியில் தெற்கில் இடம்பெற்ற கடத்தல்களுக்கும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கும் தொடர்புகள் உள்ளதாக சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். உள்நாட்டு யுத்தத்தின் போது அப்போதைய பாதுகாப்பு செயலாளராக செயற்பட்ட கோட்டாபய ராஜபக்சவின் கீழ் இயங்கிய உத்தியோகபூர்வமற்ற ஒரு குழுவே தெற்கில் இடம்பெற்ற பிரகீத் எக்னெலிகொட மற்றும் லசந்த விக்ரமதுங்க ஆகியோரின் கடத்தல்களை மேற்கொண்டதாக சரத் பொன்சேகா தெரிவித்தார். சுரேஷ் சாலே, கபில கெந்த விதாரண உள்ளிட்ட ஓய்வு பெற்ற புலனாய்வு அதிகாரிகள் உத்தியோகபூர்வமற்ற குழுவில் உள்ளடங்குவதாகவும் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். யுத்தத்தின் போது வடக்கு கிழக்கு பகுதிகளின் பாதுகாப்பு தனது முழு கட்டுப்பாட்டின் கீழ் இருந்ததாகவும் தெற்கின் பாதுகாப்பு கோட்டாபயவின் கட்டுப்பாட்டில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் எங்களுடைய அமைப்பில் அப்போது சேவையில் ஈடுபட்டிருந்த புலனாய்வு அதிகாரிகள் எவரும் கடத்தல்களில் ஈடுபடவில்லை என சரத் பொன்சேகா தெரிவித்தார். தெற்கின் புலனாய்வு நடவடிக்கைகள் தனியாக கோட்டாபய ராஜபக்சவின் தலைமையில் இடம்பெற்றதாக அவர் குறிப்பிட்டார். கோட்டாவுக்கு தனிப்பட்ட ரீதியில் செயற்பட்ட ஓய்வு பெற்ற புலனாய்வு அதிகாரிகளை இந்த கடத்தல்களுக்கு உடந்தையாக இருந்ததாக சரத் பொன்சேகா மேலும் தெரிவித்தார். இலங்கையின் குற்ற வழக்குகளில் பெரும் அதிர்ச்சியினையும் காவல்துறைக்கு சவாலையும் ஏற்படுத்திய கணேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு மூளையாக செயற்பட்ட இசாரா செவ்வந்தி குற்றப்புலனாய்வுத்துறையின் சிறப்பு நடவடிக்கையில் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வுத்துறையின் பணிப்பாளர் சானி அபேசகரவின் மேற்பார்வையிலும் ASP Rohan ஒலுகலவின் வழிகாட்டலிலும் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இசாரா செவ்வந்தி குறித்த குற்றச்செயல் நடைபெற்ற 8 மாதங்களுக்கு பின்னர் நேபாளத்தில் அவர் கைது செய்யப்பட்டார். மேலும் இசாரா செவ்வந்தி உட்பட 6 பேர் நேற்று நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டனர். இந்த நடவடிக்கை ஆரம்பத்தில் இருந்து எவ்வாறு திட்டமிடப்பட்டது என்பதையும் எதிர்காலத்தில் JK பாய் என்ற நபரிடமிருந்து பெறப்படும் முக்கியமான தகவல்களையும் காவல்துறையினர் விசேடமாக நோக்கவுள்ளனர். இந்த நடவடிக்கைக்கு அண்டை நாடான இந்திய புலனாய்வு அமைப்புகளின் ஆதரவு பெறப்பட்டதாக அறிய முடிகிறது. சிறிது காலம் இஷாரா இந்தியாவில் பதுங்கியிருந்த நிலையில் குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. மேற்கு மாகாண வடக்கு மாவட்ட குற்றப்பிரிவு இயக்குநர் உதவி காவல் கண்காணிப்பாளர் ரொஹான் ஒலுகல மற்றும் குற்றப்புலனாய்வுத்துறையின் காவல் ஆய்வாளர் கிகாண்டி சில்வா தலைமையிலான குழுவால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குற்றப்புலனாய்வுத்துறையின் விசாரணைகளின்படி மொஷீரியஸ் பெண்ணாக போலி கடவுச்சீட்டை தயாரித்து மொஷீரியஸுக்கு தப்பிச் செல்ல இசாரா திட்டமிட்டதாக தெரிய வந்துள்ளது.
இந்த திட்டம் பாதாள உலக குழு தலைவர் கெகல்பத்ர பத்மி என்ற குற்றவாளியால் தீட்டப்பட்டதாக சந்தேகிக்கப்படுகின்றது. நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட பின்னர் இஷாராவிடமிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட போலி கடவுச்சீட்டு அவருடன் கைது செய்யப்பட்ட ஜே.கே. பாய் என்ற நபரால் தயாரிக்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. மொசிரியஸின் குடிவரவு மற்றும் குடியேழ்வு அலுவலகத்தின் சில அதிகாரப்பூர்வ முத்திரைகளுடன் அவரை மொசிரியஸுக்கு அனுப்புவதே இவர்களின் திட்டம் என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. பெரமுனவின் தேசிய அமைப்பாளரான நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ செவ்வந்தியை கைது செய்ய கிட்டத்தட்ட ஒரு வருடம் எடுத்துக் கொண்டதற்காக ஜனாதிபதி அனுர அரசாங்கத்தை விமர்சித்துள்ளார். செவ்வந்தியை கைது செய்ய அரசாங்கத்துக்கு ஒரு வருடம் ஆகிறது. அப்படியானால் மக்களுக்கு சேவை செய்ய அதற்கு எங்கே நேரம் இருந்தது என்று நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டார். இப்போது செவ்வந்தியை கைது செய்துவிட்டதால் அரசாங்கத்துக்கு வேலை செய்ய நேரம் இருக்கிறது என்றும் அவர் கூறினார். அரசாங்கத்தின் போதைப்பொருள் எதிர்ப்பு பிரச்சாரம் குறித்து பேசிய ராஜபக்ஷ, போதைப்பொருள் பாதாள உலகத்தை சமாளிக்க ஏற்கனவே உளவுத்துறை மற்றும் வளங்களை கொண்டிருப்பதால் நிர்வாகத்திற்கு எதிர்க்கட்சிகளின் ஆதரவு தேவையில்லை என்று தெரிவித்தார். அரசாங்கம் ஏதாவது தவறு செய்தால் அந்த தவறுகளை சுட்டிக்காட்ட எதிர்க்கட்சியாக நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்றும் அவர் இதன்போது மேலும் தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்துக்குள் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டமை எப்படி என இசாரா செவ்வந்தி விசாரணையின் போது வாக்குமூலம் வழங்கியுள்ளார். நீதிமன்றத்தின் படிக்கட்டில் வைத்து துப்பாக்கியை கமாண்டோ சலிந்துவுக்கு வழங்கியதாக இசாரா செவ்வந்தி குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு குற்றவியல் விசாரணை பிரிவில் பாரப்படுத்தப்பட்ட இசாரா செவ்வந்தி காவல்துறையினரிடம் வாக்குமூலம் அளிக்கும் போது இவ்வாறு தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 20ஆம் தேதி கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்குள் இடம்பெற்ற சஞ்சீவ கொலையில் இசாரா செவ்வந்தி பிரதான குற்றவாளியாக காணப்படுகிறார். செவ்வந்தி வழங்கிய வாக்குமூலத்தில் நீதிமன்றத்தின் படிக்கட்டில் வைத்து குற்றவியல் சட்டக்கோவை புத்தகத்தில் மறைத்துக் கொண்டு வந்த துப்பாக்கியை கமாண்டோ சமிந்துவுக்கு வழங்கியதாக இசாரா செவ்வந்தி தெரிவித்தார். துப்பாக்கிதாரியான கமாண்டோ சலிந்து துப்பாக்கியை இடுப்பில் செருகிக் கொண்டு செவ்வந்தியுடன் நீதிமன்றத்துக்கு சென்று சட்டத்தரணிகள் அமரும் இருக்கையில் அமர்ந்துள்ளார். நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ குற்றவாளி கூண்டில் ஏறிய போது கமாண்டோ சலிந்து துப்பாக்கி எடுத்து சஞ்சீவை நோக்கி பிரயோகித்துள்ளார். பின்னர் அவர்கள் இருவரும் சஞ்சீவ மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது என்று சத்தமிட்டவாறு வெளியில் ஓடிச் சென்றதாக அவர் இதன்போது வாக்குமூலம் வழங்கியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் மத்தியில் பிரபல கால்பந்தாட்ட வீரரின் இறுதிச் சடங்கு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 13ஆம் தேதி செம்மணி பகுதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் சிக்கி கால்பந்தாட்ட வீரர் ஒருவர் உயிரிழந்தார். வடமராட்சி கிழக்கைச் சேர்ந்த ஜூட் மெரின் என்பவரை இவ்வாறு விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். இந்நிலையில் அவரின் பூத உடல் அவருடைய வீட்டில் இருந்து எடுத்து வரப்பட்டு உடுத்துறை செந்தமிழ் விளையாட்டு மைதானத்தில் இறுதிச் சடங்குகள் பொதுமக்கள், உறவினர்கள், நண்பர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக வைக்கப்பட்டது. செந்தமிழ் விளையாட்டு மைதானத்தில் இறுதிக்கோல் அடிக்கப்பட்டு மோட்டார் வாகன பவனியுடன் தாளிகடி புனித அந்தோனியார் கோயிலுக்கு இரங்கல் திருப்பலிக்காக கொண்டு சென்று இரங்கல் திருப்பலியை செம்பியன் பெற்ற பங்குத்தந்தை ஜஸ்டின் ஆதரவு கொடுத்தார். இதைத் தொடர்ந்து தாளிகடி புனித அந்தோனியார் ஆலய சேமக்காலையில் அவரின் பூத உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இந்த இறுதிச் சடங்கு நிகழ்வில் ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் வேந்தன், நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் இலங்கை முழுவதும் இருந்து பிரபல கால்பந்தாட்ட வீரர்கள், வீராங்கனைகள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் சருமத்தை வெண்மையாக்கும் கிரீம் வகைகள் மற்றும் ஊசிகளை பயன்படுத்துவோருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சரும தோற்றத்தை மேம்படுத்த பயன்படுத்தப்படும் ஊசி வகைகளின் கட்டுப்பாடு இல்லாததால் ஆண்டுதோறும் பதிவாகும் தோல் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தோல் வைத்தியர் இந்திரா ககாவிட்ட தெரிவித்துள்ளார். கடந்த 5 ஆண்டுகளில் ஒருவரின் தோற்றத்தை மேம்படுத்த பயன்படுத்தப்படும் அழகு சாதன பொருட்கள் மற்றும் ஊசி வகைகளின் காரணமாக தோல் தொடர்பான நோய்களில் படிப்படியாக அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் ஒவ்வொரு வாரமும் தோல் வைத்தியசாலைகளில் 2 முதல் 3 தொற்றுக்கள் பதிவாகும் என்றும் அவர் கூறியுள்ளார். நேற்று சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் பங்கேற்ற பொழுது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேற்கு மாகாணத்தில் இயக்கப்படும் பேருந்துகளில் டிக்கெட் வழங்காத நடத்துனர்கள் மற்றும் டிக்கெட் பெற்றுக்கொள்ளாத பயணிகள் மீது இன்று முதல் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை மேற்கு மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து ஆணைக்குழு விடுத்துள்ளது. அதன்படி இந்த சட்டத்தை மீறுகின்ற நடத்துனர்களுக்கு 3 நாள் இடைநீக்கம் மற்றும் அபராதம் விதிக்கவும், டிக்கெட்டுகளை தங்கள் வசம் வைத்திருக்காத பயணிகளுக்கு அபராதம் விதிக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு முன்னர் இசாரா செவ்வந்தி செய்த நெகிழ்ச்சி சம்பவம். கொலை செய்ய வந்திருப்பது தெரியாமல் உதவி கேட்ட வயது முதிர்ந்த தாய் செய்த செயல். சிரித்தபடி வந்திறங்கிய செவ்வந்தி, பின்னிருந்து ஆட்டி வைக்கும் முக்கிய சூத்திரதாரிகள், பாரிய உயிர் ஆபத்தில் உயர் அதிகாரிகள். துப்பாக்கியுடன் புதையல் கிடங்குக்குள் இறங்கிய போலீசார். தமிழர் பகுதியில் வைரலான சம்பவம். வெளியானது முழு விவரம். சஞ்சீவவை கொலை செய்த விதம், செவ்வந்தியின் அதிர்ச்சி அளிக்கும் வாக்குமூலங்கள், வெளியான கொலை நடந்த நிமிடங்களின் விவரம். இசாரா செவ்வந்தி யாழ்ப்பாணத்திலும் பதுங்கியிருந்தார். விசாரணையில் தகவல். யாழில் கடும் தேடுதல் வேட்டையில் அதிரடிப்படையினர். முன்னாள் ஜனாதிபதி எந்நேரமும் கைதாகலாம், உண்மைகளை போட்டுடைக்கும் சரத் பொன்சேகா. இஷாராவை விட ஆபத்தான JK பாய், நேபாள கைதுக்கு உதவிய இந்திய புலனாய்வு. சிங்கம் சூர்யாவாக மாறிய போலீஸ் அதிகாரி ஒலுகல, முடிவுக்கு வரும் பாதாள உலக கும்பல் விவகாரங்கள். செவ்வந்தியை கைது செய்ய ஒரு வருடம், அரசாங்கத்தை விமர்சித்த நாமல் ராஜபக்ஷ. நீதிமன்றத்தில் கைமாறிய துப்பாக்கி, செவ்வந்தியின் அதிர்ச்சி அளிக்கும் வாக்குமூலம். சுட்டுவிட்டேன் என கூறி சத்தமிட்டு வெளியேறிய துப்பாக்கிதாரிகள். யாழில் பிரபல கால்பந்தாட்ட வீரரின் இறுதிச் சடங்கில் குவிந்த ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், பெரும் சோகத்தை ஏற்படுத்திய சம்பவம். சருமத்தை வெண்மையாக்கும் கிரீம் பயன்படுத்துவோருக்கு ஆபத்து, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இளம் பெண்களுக்கு அவசர செய்தி. பேருந்துகளில் டிக்கெட் பெறாத பயணிகளுக்கும் இனி சிக்கல், இன்று முதல் அபராதம்.